அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர். இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
உறவுகளை மேம்படுத்தல். எத்தனை பேரால் மேம்பட வேண்டிய உங்களின் ஒரு உறவையாவது நினைத்து பார்க்க முடிகிறது? இயேசுவின் நாமத்திலே இந்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. மக்களை பற்றிய சுவாரஸ்யமான சங்கதி ஒன்று உண்டு தெரியுமா? நீங்கள் செல்லும் இடமெல்லாம் அவர்கள் இருக்கிறார்கள். அதுதான் எனக்கு மிக சுவாரஸ்யமாக தெரிகிறது. அவர்களிடமிருந்து நீங்கள் விலகி இருக்க முடியாது. நாம் விரும்புவது போல அவர்கள் பெரும்பாலும் நடந்து கொள்வது இல்லை. ஆயினும் மக்களிடம் எவ்வாறு உறவாடுவதென்று, அனைத்து தரப்பு மக்களிடமும் எவ்வாறு உறவாடுவதென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை போலுள்ள மக்களிடம் மாத்திரமல்ல, அனைத்து தரப்பு மக்களிடமும். மக்களிடம் எவ்வாறு நடந்து கொள்வதென்பது நான் நிறையவே தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. ஏனென்றால் உனக்காக நூற்றுக்கணக்கான ஒரு ஊழியம் செய்கையில் ஒரு சிலரிடம் மற்றவர்களை விட வித்தியாசமாக பேச வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். பல வழிகளிலும் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. திருத்தத்திற்கு சிலர் ஒரு விதமாகவும் சிலர் வேறு விதமாகவும் நடந்து கொள்வார்கள். சிலருக்கு இன்னும் கொஞ்சம் கவனிப்பு தேவை. சிலரை நீங்கள் முதுகில் தட்டி கொடுக்காவிட்டால், மாதத்திற்கு ஒரு முறையாவது கைகுலுக்கவில்லை என்றால் ஒதுக்கிவிடப்பட்டவர்களாக அவர்கள் உணர்வார்கள். வேறு சிலரை நீங்கள் கண்டுகொள்ளவே இல்லை, அவர்கள் நன்றாகவே இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் ஒரு சுபாவம் உண்டு. இப்போது நான் சொல்லப்போவதை நன்றாக கேளுங்கள், அது மிக முக்கியமானது. மற்றவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை அவர்களுக்கு கொடுக்க கற்றுக்கொள்ளாமல் நமக்கு வேண்டியதையே கொடுக்கும் சுபாவம் நமக்கு உண்டு. உறவுகளுக்கிடையே நாம் செய்கிற மிகப்பெரிய தவறு அதுதான். அவர்களுக்கு என்ன தேவை என்று தெரிந்து கொள்ள மக்களை நாம் சரியாக புரிந்து கொள்வதில்லை. கொஞ்சம் அவர்களுக்கு செவி கொடுத்தால் அவர்கள் தேவை நமக்கு தெரிந்துவிடும். அவர்கள் சொல்வதை கேட்டாலே போதும், ஆராய்ந்து அறிய வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு எது விருப்பம், எது வேண்டும் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு, என் கணவருக்கு கோல்ஃப் ஆட விருப்பம். அதை அவர் சரியாக ஆடவில்லை என்றால் தோற்று போனதும் கோல்ஃப் பந்துகளை அடிக்க விரும்புவார். ஏனென்றால் வருத்தத்தோடே முடிப்பதற்கு விரும்ப மாட்டார். அதுதான் ஆட்டக்காரரை எப்போதும் மீண்டு வரச் செய்கிறது. கடைசியாக அவர்கள் அடித்த நல்ல அடிதான் அவர்களை பிரச்சனையிலிருந்து மீட்டு அடுத்த முறை அவர்களை நன்றாக ஆடச் செய்கிறது. அன்றைக்கு கூட அவர் கோல்ஃப் ஆடினார். தோற்று போன போது என்னை கூப்பிட்டு சொன்னார், சுமார் 45 நிமிடத்துக்கு மேல் அங்கு இருக்க மாட்டேன், ஒரு சில பந்துகளை அடிக்க விரும்புகிறேன் என்று. நான் கூறினேன், இங்கு அலுவலகத்திற்கு சிலர் வந்திருக்கிறார்கள், நீங்கள் வந்துதான் ஆக வேண்டும், நாங்கள் உங்களோடு கூட சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது என்று. மேலும் நானே அதை செய்திருக்கலாம், ஆனால் நீங்கள் என்னோடு கூட வர ஆசைப்படுகிறேன், கண்டிப்பாக வர வேண்டும். சரி, நான் புறப்பட்டு வருகிறேன் என்று அவர் சொன்னார். பிறகு சிறிது நேரத்தில் அவரிடம் சொன்னேன், ஏனென்றால் இது அவருக்கு பிடிக்கும் என்று எனக்கு தெரியும், அது அவருக்கு தேவையான ஒன்று என்றும் தெரியும். நான் கூறினேன், ராத்திரி நம்ம வேலை முடிஞ்சது நீங்க வெளியில திடலுக்கு போய் ஒரு சில கோல்ஃப் பந்துகள் அடிக்கக்கூடாது, அவர் அங்கு சில இரவுகளுக்கு முன் சென்றிருக்கிறார், அதனால் வேண்டாம், என் கூட வீட்டுக்கு வாங்கன்னு நான் நினைச்சிருக்கலாம். உங்களுக்கு தேவையானதையே மக்கள் உங்களுக்கு கொடுக்கும்படியாக செய்வதற்கு மாறாக அவர்களுக்கு தேவையானதை நீங்கள் கொடுக்க துவங்கினால் உறவுகளில் நடப்பவை வியப்பாயிருக்கும். ஹல்லேலூயா. இதை தேவன் எனக்கு இப்படித்தான் சொல்லிக் கொடுத்தார். எனக்கு தேவையானது என் கணவருக்கு தேவையற்றது. அநேக ஆண்கள் அப்படித்தான். ஒரு பெண்ணுக்கு தேவையானது ஆண்களுக்கு தேவையற்றது. எப்படி ஒரு பெண்ணிடம் அவளுக்கு தேவையானதை கொடுப்பது என்பது அவர்களுக்கு தெரிவதில்லை, ஏனென்றால் அவர்களுக்கு புரிவதில்லை. புரிந்து கொள்ள ஆசைப்படும் சிலருக்கோ அதை சரிப்படுத்திக் கொள்ள திருமணத்திற்கு பிறகும் சில வருஷம் ஆகும். ஆண்கள் சிந்திப்பவர்கள், பெண்கள் அதிகம் உணர்ச்சி வசப்படுபவர்கள். தன் கணவன் தன்னை அன்பு செய்கிறார் என்று உணர பெண் விரும்புகிறாள். ஆண் அதை தெரிந்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அவன் உன்னை திருமணம் செய்திருக்க மாட்டான். ஆனால் நிச்சயமாக எல்லா ஆண்களும் அப்படி அல்ல, ஆனால் நிறைய பேர் உள்ளார்கள். ஒரு நாள் தேவும் நானும் கோல்ஃப் ஆடிக்கொண்டிருந்தோம். இது நடந்த போது நிராகரித்தல் பற்றி ஒரு தொடரை செய்து கொண்டிருந்தேன். தேவ் அன்று நன்றாக கோல்ஃப் ஆடவில்லை. உண்மை என்னவென்றால் சில நேரமாக அவர் சங்கடப்பட்டு கொண்டிருந்தார். ஒரு சில மோசமான ஷாட்டுகளை அவர் அடித்தார். அது அவருக்கு உறுத்தலாயிருந்தது. நான் என் கையை அவர் முதுகில் வைத்து கோல்ஃப் வண்டியில் அவரை முதுகில் தட்டி கொடுத்து சொன்னேன், அது சரியாயிடும், சரியாயிடும் தேவ். அவர் என் கையை நகர்த்தி விட்டு அப்படி செய்யாதே என்றார். அவர் கூறினார், நீ அப்படி செய்வது எனக்கு பிடிக்கவில்லை, நான் சரியாயிடுவேன். நான் மிகவும் வருத்தப்பட்டேன், வேதனைப்பட்டேன். அந்த கோல்ஃப் வண்டியில் இருந்து வெளியேறி புல் பாதையில் காலை தட்டியவாறு தனித்துச் சென்றேன். யோசித்தேன், ஆமாமா, உங்களுக்கு ஒண்ணுமே தேவையில்லை, நீங்க சகலகலா வல்லவராச்சே, உங்களுக்கு எதுவும் தேவையில்லை. ஒரு சிறு துளி ஊக்கத்தை கூட எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் ஏதோ தவறு செய்கிறோம் என்பதை ஒத்துக்கொள்வதற்கு ஆணவம் ஆட்டி படைக்கிறது. எனக்கு பைத்தியம் பிடித்தது. எத்தனை பேர் உள்ளுக்குள்ளே பைத்தியமாக இருந்தீர்கள்? இதயத்திற்குள்ளேயே அவருக்கு நான் சொல்லிக் கொண்டு இருந்தேன். எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து சில விஷயங்களை சரிப்படுத்திக் கொண்டிருக்கிற கட்டத்தில் தேவும் நானும் இருந்தோம். நாங்கள் சரிப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்த பல காரியங்களில் ஒன்று, அநேக நேரத்தில் என்னோட உணர்வுகள் நிராகரிக்கப்பட்டது. அந்த சமயம் நிராகரித்தல் தொடரை நான் உபதேசித்துக் கொண்டிருந்ததால் நிறுத்திவிட்டு சொன்னேன், சரி கர்த்தாவே, இந்த மலையை நான் திரும்பவும் சுற்றப்போவதில்லை. இங்கே என்ன நடக்கிறது? நீங்கள் தான் என் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இதை நடக்கவிட்டிருக்கிறீர்கள் என்றால் இங்கு நான் ஏதோ கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நான் அதை பார்த்தேன். தேவன் கூறினார், உனக்கு தேவையானதையே அவருக்கு நீ கொடுக்க முயற்சிக்கிறாய், அது அவருக்கு தேவையில்லை.
நீ மோசமாக ஆடிக்கொண்டிருந்தால் அவர் உனக்கு தேவைப்படுவார். என்னை கொஞ்சம் கொஞ்சி அது சரியாகிவிடும், பிரமாதமாகிவிடும் தெரியுமா என்று அவர் சொல்லவில்லை என்றால் அவருக்கு அக்கறை இல்லை, என்னை பற்றி கவலை இல்லை என்று கூட நான் நினைப்பேன் தெரியுமா? ஒரு பெண் எல்லாவற்றையும் விட தன்னுடைய கணவர் இப்படி சொல்ல பிரியப்படுவாள், எனக்கு எல்லாம் புரியுதுமா? வயிற்றுக்கடுப்பை அவர் எப்படி புரிந்து கொள்வார்? அவருக்கு அது கிடையாதே. உடல் அணுக்கள் மாற்றத்தை அவர் எப்படி புரிந்து கொள்வார்? உங்களுக்கு தெரியுமா? சில ஆண்களுக்கு ஏற்படுகிறது, ஆனால் பெண்களைப் போலல்ல. அவர்களுக்கு புரியாதா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். அதை பற்றி ஒரு விஷயம் இருக்கிறது. உங்களுக்கு திருமணம் ஆகாவிட்டாலும் சிலர் இதை புரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள். புரிந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த குணம் நமக்குள் இருப்பது வியப்பாய் உள்ளது. உங்களுக்கு நீங்களே பெரிய உபகாரமாய் இருக்கலாம். ஞாபக மறதியாக அவள் சாப்பிடப் போய்விட்டாள் என்று நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் செய்யக்கூடிய சிறந்த காரியம் அவள் கழுத்தில் கையை போட்டு எனக்கு புரியுது டார்லிங் என்று சொல்வது. ஆமென். அது அநேக மதிப்பெண்களை பெற்றுத்தரும். உங்களுக்கு நிறைய மதிப்பெண் கிடைக்கும். ஆகவே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, மேம்பட்ட உறவோடு வாழப்போகிறோம் என்றால், நான் கடைசி சில நிமிஷங்களில் சொன்னதை தவிர நீங்கள் எதையும் கேட்கவில்லை என்றாலும் அது உங்கள் மன வாழ்க்கையை காப்பாற்றும். உங்களை சிலர் வீட்டுக்கு சென்று உங்கள் திருமண துணையை நன்கு புரிந்து கொண்டு, சரி தேவனே, அவர்களுக்கு என்ன தேவை என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு தேவையானதை கொடுக்க துவங்கி என்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் கொடுப்பதற்கும் அதிகமாக ஊக்கம் தேவைப்படுகிற ஒருவரை நீங்கள் மறந்திருக்கக்கூடும். உங்களுக்கு தேவையில்லை என்பதால் அவர்களுக்கு தேவையில்லை என்றோ, உங்களுக்கு வேண்டாம் என்றால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டாம் என்றோ நினைக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையில்லாததை இழுத்து பிடித்து வைத்திருக்கக்கூடாது. அவர்களுக்கு தேவையானதை அவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். ஆமென். மக்களுக்கு தேவையானதை கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு தேவையானதை அல்ல. பிலிப்பியர் 4:2-3. கர்த்தருக்குள் ஒரே சிந்தையாயிருக்க எபோதியாளுக்கும் சிந்திகேயாளுக்கும் புத்தி சொல்கிறேன். நான் நினைக்கிறேன், <laughs> கடவுளே, அந்த பெயர் கொண்டவர்களோடும் என்னால் ஒத்துப்போக முடிவதில்லை, என்னால் முடிவதில்லை. ஒத்து ஒரு மனதாய் வேலை செய்யுமாறு அவர்களுக்கு புத்தி சொல்கிறான். அந்த நிரூபணமானது இங்குள்ள எல்லா சபைகளுக்கும் எழுதப்பட வேண்டும். இந்த சபையில் உள்ள மக்கள் ஒரே சிந்தையுள்ளவர்களாய் ஊழியம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு தொழிற்சாலையிலும், பலசரக்கு அங்காடியிலும், வியாபார தளத்திலும் எழுதப்பட வேண்டும். இங்குள்ள ஊழியர்கள் ஒத்து ஒரு மனதோடே பணிபுரியுமாறு ஊக்குவிக்கிறோம் என்று. ஏன்? ஏனென்றால் உடன்படிக்கையில் வல்லமை உண்டு. பிளவுபட்ட வீடோ உருப்பட முடியாது.
நாம் வசிக்கும் சிறு வீடுகளைப் போல அல்லாது எந்த வீடாய் இருக்கட்டும், எப்போது பார்த்தாலும் நம்மிடையே சண்டை சச்சரவுகள் நிறைந்திருக்குமேயானால் நம் ஊழிய ஸ்தலம் நிலைத்திருக்க முடியாது. சபையை தேவன் கட்டுவதை காட்டிலும் அதை வேகமாய் சண்டை சச்சரவுகள் அதை அழித்துவிடும். ஏன்? ஏனென்றால் ஒருவரோடு ஒருவர் எப்படி உறவு கொண்டிருக்க வேண்டும் என்று மக்கள் புரிந்து கொள்வதில்லை. எல்லோரும் தங்களைப் போலல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. தங்கள் கருத்தை எல்லோரும் விரும்பவில்லை என்பதை கருத்து வளமிக்க ஒருவர் புரிந்து கொள்வது இல்லை. <laughs> நான் தான் எப்போதும் சரி என்று நினைக்கும் ஒருவர் அவ்வப்போது வேறு ஒருவரும் சரியாயிருக்க விரும்பலாம் என்பதை புரிந்து கொள்வது இல்லை. பெரிய பேச்சாளராக இருக்கும் ஒருவர் எப்போதாவது வேறு ஒருவரும் பேச ஆசைப்படலாம் என்பதை புரிந்து கொள்வது இல்லை. போதகர்கள் நிறைந்த மேசைக்கு உண்ணச் செல்லாத வரையில் நீங்கள் ஒன்றுமே செய்யவில்லை என்ற அர்த்தம். உரையாடலில் கலந்து கொள்வதற்காக சண்டை போடும் ரகம் அல்லாதவர் என் கணவர். மெய்யாகவே பல நேரங்களில் அவர் அதை விரும்புவதே இல்லை. அவர் கூறினார், நான் உங்க எல்லார்கிட்டையும் பழகிறேன், உரையாடலுக்காக உங்ககிட்ட சண்டை போட போறது இல்லைன்னு. ஒன்று சொல்கிறேன், யாராவது மூச்சு வாங்கும் வரை நான் காத்துக் கொண்டிருப்பேன். அப்போதுதானே மேற்கொண்டு நான் பேச முடியும். நான் மாறிவிட்டேன். ஆனால் சில வருடத்திற்கு முன் என்னிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் மூச்சு வாங்க விரும்ப மாட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் அப்படி செய்தால் நான் மீண்டும் பேச ஆரம்பித்து விடுவேனே. நான் மாறிவிட்டேன். ஹல்லேலூயா. அன்போடு நடப்பது பற்றி நான் தெரிந்து கொண்டேன். அன்பு மக்களையும் உள்ளடக்கியது. அன்பு மற்றவர்களுக்கு செவி சாய்ப்பது, அன்பு மற்றவர்களிடம் இருந்து அவர்களை பற்றிய விவரத்தை பெறுவது, சிலரை சிக்கலில் சிக்க விடாதது. ஹல்லேலூயா. உறவுகளை பற்றி எடுத்து சொல்வதில் நான் முறையாக ஈடுபட்டால் எனக்கு அநேகமாக 2 மாதம் ஆகலாம் என்று நினைக்கிறேன். 2 கூட்டம் அல்ல. ஆயினும் இதைத்தான் தேவன் என் இதயத்தில் பதிய வைத்ததாக உணர்ந்தேன். திருமணமானவரோ இல்லையோ, எல்லா இடத்திலும் மக்களுடனான உறவுகள் இருக்கத்தான் செய்கிறது. சபையிலும் உறவுகள் இருக்கத்தான் செய்கிறது, வேலையிலும் உறவுகள் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு சிலருக்கு உறவுகள் இல்லாமல் இருக்கலாம். ஏன் இல்லை என்பதற்கு காரணம் எப்படி நல்லதை பெறுவது என்பது உங்களுக்கு தெரியாது. வேறு எதற்கும் கல்வியும் அறிவும் தேவைப்படுவது போல எவ்வாறு நல்ல நண்பனாக இருப்பதென்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொல்லிக்கொண்டே போகலாம், ஆனால் உங்களை சிலர் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் அநேக மக்களுக்கு நல்ல நண்பராக இருக்க முடியும் என்று நான் நினைக்கவில்லை. ஏன் தெரியுமா? நல்ல நண்பனாக இருப்பதற்கு உழைப்பும் முயற்சியும் நேரமும் தேவை. சமயத்தில் எல்லோருடனும் சிறந்த நண்பனாக இருக்க முயற்சிக்கிறோம், ஆனால் உண்மையில் யாருக்கும் நண்பனாக இருப்பதில்லை. தேவன் நமக்கு தெய்வீக தொடர்புகளை கொடுப்பார் என்று நம்புகிறேன். எப்போதாவது நீங்கள் யாரையாவது சுற்றி வந்து இணைவதாக நினைத்ததுண்டா?
நாங்கள் பல இடங்களுக்கு செல்கிறோம், அநேக மக்களை சந்திக்கிறோம். நான் எல்லாரையும் நேசிக்கிறேன், எல்லோரையும் விரும்புகிறேன், எல்லோரையும் அன்பு செய்கிறேன். உண்மையாகவே சொல்கிறேன், மக்கள் மீது அக்கறை கொள்கிறேன், மக்கள் மீது பிரியம் கொள்கிறேன். ஆயினும் எல்லோருடனும் உணவருந்த முடிவதில்லை. வாரம் ஒரு முறையாவது எனக்கு தெரிந்தவரிடம் பேச முடிவதில்லை. மின்னசோட்டாவில் எனக்கு ஒரு நண்பர் உண்டு. ஒரு பாஸ்டரும் அவர் மனைவியும். தெய்வீக தொடர்புகளுள் அது ஒன்று. சில நேரத்தில் 6, 7, 8 மாதங்களுக்கு நான் அவளை பார்ப்பதில்லை. ஆனால் மாதத்தில் ஒரு முறையாவது நாங்கள் சில நிமிஷங்களாவது பேசிக்கொள்கிறோம். அவள் பிறந்தநாளை நானும் என்னுடையது அவளும் ஞாபகம் வைத்திருக்கிறோம். எப்போதாவது காதணிகளையோ வேறு எதையோ அனுப்பி வைப்பேன். மக்கள் மீது நீங்கள் கொண்டுள்ள அக்கறையை வெளிப்படுத்த அநேக வழிகள் உண்டு. உங்களுக்கு ஒன்று சொல்லப்போகிறேன். சில நேரத்தில் மக்களுக்கு தேவைப்படுவது வெறும் வார்த்தையை விட சிறிது அதிகமானது. சில நேரத்தில் மக்களுக்கு தேவைப்படுவது சிறிது தனி கவனம். ஆமென். தெரிந்த எல்லோரிடமும் மிக மிக அந்யோன்யமான நல்ல நண்பராக இருக்க முடியாது. ஆனால் வாழ்க்கைக்கு யார் நமக்கு முக்கியம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த உறவுகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த உறவுகள் மீது அக்கறை செலுத்த வேண்டும். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையில் தேவன் வைத்துள்ள நல்ல நண்பர்கள் உங்களுக்குள்ள அதி உன்னதமான உடைமைகளில் ஒன்று. ஆமென். உங்களை ஊக்குவிக்கிறேன். வாழ்க்கையில் பெற்றுக்கொள்பவராகவே இருந்து விடாதீர்கள். வெறும் எடுப்பவராக இருக்க நான் விரும்பவில்லை. எப்படி பெறுவதென்று தெரிந்த ஒரு நபராகவும், பாராட்ட நன்றி செலுத்த தெரிந்தவராகவும், திருப்பிக் கொடுக்க தெரிந்தவராகவும் இருக்கவே நான் பிரியப்படுகிறேன். அவர் கூறினார், கர்த்தருக்குள் ஒரே சிந்தையாய் இருந்து செயல்படுமாறு மக்களாகிய உங்களுக்கு புத்தி சொல்கிறேன் என்று. கர்த்தருக்குள் என்பது எனக்கு பிடித்தமானது. சில நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே வழி அது மட்டும்தான். நாம் எல்லாம் சற்று வினோதமானவர்கள் அல்லவா? அதிலேயே நாம் மும்முரமாகி விடும்போது நமக்கே உரித்தான விசித்திரமான காரியங்களில் எல்லோரும் ஈடுபடுவதில்லையா? மக்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்களை அறிந்து கொண்டு அவர்களை நம் வழிக்கு எப்படி கூட்டிச் செல்வது என்று கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் எல்லோரையும் குயவன் சக்கரத்தில் வைத்து எந்நேரமும் அவர்களை திருத்தவே முயற்சிக்கிறோம். அவர்களை தனியே விட்டு விடுவது அவசியம். ஜெபியுங்கள். கர்த்தர் என்ன செய்ய வாஞ்சிக்கிறாரோ அதை அவர் செய்யட்டும். சிறிது எளிதாக்கிக் கொண்டு மக்களை வழி நடத்துங்கள். நம் குறைபாடுகளை குறித்து தேவன் முறையிடுவாரானால் மற்றவரை குறித்து நாம் குறை கூறுவது போல பெருந்தொல்லைக்கு ஆளாவோம். அதை பார்த்தீங்களா? அதை கவனிச்சிங்களா? இதை பாருங்க. இனிமே இதை என்னால் சகிச்சிட்டு இருக்க முடியாது. நல்லது, அதை பாருங்க பாருங்க. ஆமென். வசனம் 3, அன்றியும் என் உத்தம கூட்டாளியே, இந்த இரண்டு பெண்களும் ஒருமித்து செயல்பட உதவியாயிருங்கள். <laughs> எனக்கு பிடித்தது. என்னோடு கூட அவர்கள் நற்செய்தி பரப்ப மிகவும் பிரயாசப்பட்டார்கள். கிலேமேந்தோடும் மற்ற என் உடன் வேலையாட்களோடும் அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது. எனக்கு பிடித்தது, ஏனென்றால் அவர் கூறுகிறார், அங்கே அவர்களுக்குள்ளே பிளவு உண்டாகி இருக்க வேண்டும், அல்லாவிடில் பவுல் இந்த கடிதத்தை எழுதி கொண்டிருந்திருக்க மாட்டார். பவுலும் பர்னபாசும் கூட ஒருவரோடு ஒருவர் ஒத்துப்போக முடியாத கட்டத்துக்கு வந்தனர். அவர்கள் பிரிய வேண்டியிருந்தது. ஆகவே கிறிஸ்தவர்களாய் இருப்பதாலேயே ஒருவர் மீது ஒருவருக்கு இந்த பாச உணர்வெல்லாம் தானாகவே வந்துவிடும் என்று சொல்லிவிட முடியாது. இன்னமும் நமக்கு சரீரம் உண்டு. எப்போதாவது ஒரு முறை தலை தூக்க முயற்சிக்கும் பல பழைய விவகாரங்கள் எல்லாம் உண்டு. நான் சிலதை சொல்லப் போகிறேன், அதை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அன்பில் நடைபெற விரும்பினால், நான் சொல்வது உண்மையான அன்பு, வெத்தி பேச்சாயிருக்கும் காரியம் குறித்து நான் சொல்லவில்லை, தத்துவமாயிருக்கும் காரியம் குறித்து சொல்லவில்லை. நான் சொல்வது, நீங்கள் உண்மையாகவே உண்மையாகவே அன்பில் நடக்க விரும்பினால் அவ்வண்ணமே செய்ய ஆயத்தமாயிருப்பது நல்லது. அப்படி செய்ய துணிந்த உடனே சாத்தான் உங்களை எதிர்ப்பான். சாத்தான் உங்களை தாக்காமல் ஒருவருடன் நீங்கள் அன்பில் நடக்கப் போகிறீர்கள் என்று நினைப்பதும் இல்லையா? அந்த நபரை நிமித்தம் உங்கள் மனதை அவன் தாக்குவான். இதுவரை அவர்கள் செய்திராத வினோதமான காரியம் யாவற்றையும் ஒரே நாளில் செய்ய தூண்டுவான். காற்றில் கையை வீசி உயர்த்தும்படியான ஏதாவது ஒன்று, இல்லை இது ரொம்ப அதிகம், என்னால் செய்ய முடியாது. அப்போது உங்கள் குதிகால் இரண்டையும் ஊன்றி பதித்து முகத்தை நெருப்புக்கல்லாய் மாற்றிக்கொண்டு சொல்ல வேண்டும், தேவனே, இதை நீர்தான் என் இதயத்தில் வைத்தீர், என்ன நடந்தாலும் கவலை இல்லை, இந்த நபரை எப்படி அன்பு செய்வதென்று கற்றுக்கொள்வேன். ஆமென். ஏன் தெரியுமா? 1 கொரிந்தியர் 13 வேதம் கூறுகிறது, அன்பு ஒரு காலும் ஒழியாது என்று. மிக மோசமான மிக கடினமான இதயமுள்ள நபரும் மாற்றப்படலாம், யாராவது தேவ அன்பை அவர்களுக்கு பக்குவமாக உறுதியாக காண்பிப்பார்களே ஆனால். ஆனால் உங்களுக்கு தெரியும் நாம் என்ன செய்ய விரும்புகிறோம். பழக கடினமான ஒருவரை காணும் போதெல்லாம் அவரிடமிருந்து விலகிச் செல்லவே விரும்புகிறோம். கர்த்தரை ஆசீர்வதியும், நான் இந்த இடத்துல இருந்துகிட்டு ஊழியம் செய்ய வேண்டியதில்லை, நான் கர்த்தரோட பிள்ளை, இது சகிச்சுக்க முடியல, இங்கிருந்து வெளியே போறேன். பின்னர் உலகில் உள்ள யாதொன்றும் சாரமற்று போகிறது. ஏனென்றால் அங்கே உப்பு எங்கும் இல்லை. எல்லோருமே ஊழியத்தில் ஈடுபட முடியாது, எல்லோருமே சபையில் ஊழியம் செய்ய முடியாது, எல்லோருமே கிறிஸ்தவரோடு பணியாற்ற முடியாது. இத்தகைய கூட்டங்களுக்கு வருவதால் உலகெங்கிலும் சென்று உப்பாகவும் ஒளியாகவும் விளங்க உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. சபைக்குள் வரும் மக்களை நான் பாதிப்புக்குள்ளாக்குகிறேன். வீதியிலும் வேலையிலும் வியாபார ஸ்தலத்திலும் உள்ள மக்களை நீங்கள் பாதிப்புக்குள்ளாக்குகிறீர்கள். கிறிஸ்துவின் உடலை ஆயத்தப்படுத்த அழைக்கப்பட்டுள்ளோம். அப்போது அவர்கள் வெளியே சென்று ஊழிய பணியை செய்வார்கள். நாம் ஒருவரோடு ஒருவர் சுமூகமாக இருக்க வேண்டும் இல்லையா? தெசலோனிக்கேயர் 1க்கு செல்வோம். தெசலோனிக்கேயர் 1-லும் 2-லும் அன்பில் நடப்பது குறித்து நிறையவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆச்சரியமாக உள்ளது.
முதலில் தெசலோனிக்கேயர் 1 வசனம் 2-3. உங்கள் எல்லோருக்காகவும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உங்களை குறித்து இரவும் பகலும் ஜெபத்தில் வேண்டிக் கொள்கிறோம். எனக்கு நண்பர்கள் உண்டு, அவர்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். சில நண்பர்கள் இருக்கிறார்கள், அந்த அளவுக்கு அவர்களை குறித்து சந்தோஷம் அடைவதில்லை. ஆகவே அவர்கள் உண்மையான நண்பர்கள் அல்ல. அநேகமாக நான் சகித்துக் கொண்டும் சமாளித்துக் கொண்டும் செல்லும் மக்கள். நாம் சகித்துக் கொண்டு நண்பர்கள் என்று அழைக்கும் மக்கள் அநேகர் இருக்கிறார்கள். உண்மையில் அவர்கள் நம் நண்பர்கள் அல்ல. ஏனென்றால் அவர்கள் மீது நமக்கு பிரியமில்லை. ஆயினும் என்ன தெரியுமா? என்னை அறிந்த மக்கள் எனக்காய் ஸ்தோத்திரம் செலுத்தும்படியாக நம்பிக்கையோடு ஜெபிக்கிறேன். மக்கள் உங்களை குறித்து நினைக்கும் போது உங்களுக்காக நன்றி செலுத்தும் அத்தகைய நபராய் இருக்க உங்களுக்கு விருப்பம் இல்லையா? ராப் தாம்சனை எனக்கு உண்மையில் அவ்வளவாக தெரியாது. பல வருஷத்துக்கு முன்பாக அவருடைய சபைக்கு சென்றிருந்தோம். ஒருமுறை ஊழியமும் செய்தோம். கடந்த ஆண்டு மீண்டும் எங்களை அவருடைய சபைக்கு வருமாறு கேட்டுக்கொண்டார். எங்களை நன்றாக கவனித்தார்கள், ஆசீர்வாதங்களை பொழிந்தார்கள். அதனால் என்ன உண்டானது என்று தெரியுமா? அவர்களை பற்றி நான் நினைக்கும் போது அவர்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். அவர்களை பற்றி மற்ற மக்களிடம் பேசும்போது அத்தகைய சந்தர்ப்பம் பலமுறை வாய்த்ததுண்டு. அவர்கள் எத்தகைய கருணையாளர்கள் என்றும் கொடையாளர்கள் என்றும் நான் பேச முடியும். மக்கள் உங்களை குறித்து உங்கள் பின்னால் பேசுவார்களேயானால் அது நல்லதாகவே இருத்தல் வேண்டும். மக்கள் என்னை பற்றி பின்னால் பேசுவார்கள், ஆனால் அது நான் சரீர இச்சையும் உலக வாஞ்சையும் சுயநலமும் சுய வட்டமும் உடையவளாக இருந்தபோது எனக்கு பின்னால் மக்கள் பேசியது போல இருக்காது என்று நம்புகிறேன். என்னை குறித்து எனக்கு பின்னால் அவர்கள் பேசும்போது Joyce Meyer ஒரு ஆசீர்வாதம், அவர்களோடு இருக்க பிரியப்படுகிறேன், அவளோடு இருப்பதென்பது அலாதியானது என்று சொல்வார்கள் என்று நம்புகிறேன். நான் இந்த சபையை விட்டு புறப்படும் போது பாஸ்டரும் அவர் மனைவியும் பந்தியில் அமர்ந்து நாங்கள் இங்கு இருந்ததால் அவர்கள் மிகுந்த சந்தோஷம் அடைந்தார்கள் என்று சொல்லாமல், நான் சென்றதும் அவர்கள் போனது சந்தோஷமாக இருக்கு, திரும்ப கூப்பிடக்கூடாது என்று சொன்னால் அதை நிச்சயம் வெறுப்பேன். மக்கள் உங்களை குறித்து பின்னால் பேசுகிறார்கள், அதை அறிவீர்களா? மக்கள் உங்களை குறித்து உங்களுக்கு பின்னால் பேசுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள் என்பதே கேள்வி. மக்கள் எனக்கு பின்னால் பேசுவதை நான் விரும்பவில்லை என்று சொல்வதில் அர்த்தமே இல்லை. உன்னை குறித்து உனக்கு பின்னால் அவர்கள் பேசத்தான் போகிறார்கள். ஆனால் சில நேரங்களில் நல்லதையும் சொல்லுகிறார்கள். ஆமென். அதை எதிர்கொள்வோம். நம்மில் அநேகருக்கு சக தொழிலாளர்களிடம், நண்பர்களிடம், குறிப்பாக தம் குடும்ப அங்கத்தினர்களிடமான உறவுகளில் உதவி தேவைப்படும். மக்களுக்கு தேவையானதை எப்படி கொடுப்பதென்று தெரிந்து கொள்வதற்கு பதிலாக நமக்கு தேவையானதை அவர்களுக்கு கொடுக்க முயற்சிக்கும் சுபாவம் நம் எல்லோருக்கும் உண்டு. நம்பிக்கையோடு இருங்கள். கர்த்தர் மீதும் அவர் வார்த்தை மீதும் குறியாய் இருப்போமானால் வாழ்க்கையில் நாம் அனைவரும் மக்களிடம் நல்லுறவு கொண்டிருப்போம்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.